பட்டினத்தார் சுவாமிகள் உலக வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து துறவு பூண்ட மகான். அவர் பாடிய பல பாடல்கள் நம்மை விழித்தெழ செய்பவை. அவற்றில் ஒன்றுதான் Koyittrirukaval. இந்த பாடல் நம் மனதை நேரடியாக அழைத்து நிலையற்ற உலக வாழ்க்கையை விட்டு நிலையான சிவபெருமானை நினைக்கும்படி வேண்டுகிறது. இப்போது அந்த பாடலை நான் உங்களுக்கு படிக்கிறேன். பாடல்: நினைமின் மனனே, நினைமின் மனனே, சிவபெருமானை செம்பொனம்ப பலவனை நினைமின் மனனே, நினைமின் மனனே, அலகை தேரின் அலமரு காலின் உலக பொய் வாழ்கையை உடலை யோம்பற்க. வரி வாரியாக விளக்கம். நினைமின் மனனே, நினைமின் மனனே. ஓ என் மனமே, நன்றாக சிந்தித்துப்பார், மீண்டும் மீண்டும் சிந்தித்துப்பார். இது ஒரு ஆழமான உணர்வுபூர்வமான அழைப்பு. பட்டினத்தார் நம்முடைய உள்ளத்தை உற்றுநோக்கி பேசுவது போல இருக்கிறது. உலக ஆசைகள், உணர்வுகள் ஆகியவற்றால் சஞ்சலப்படும் மனத்திடம் அவர் நேரடியாக கூறுகிறார்: மனமே, நீ எத்தனையோ விஷயங்களை நினைக்கிறாய். ஆனால் செம்பொன் போன்ற ஒளி உடையவனும் எல்லையற்ற சக்தி கொண்டவனுமான சிவபெருமானை ஏன் நீ நினைப்பதில்லை? அவரை நினை. சிவபெருமானை, செம்பொனம்ப பலவனை. செம்பொன் போல ஒளி வீசும் அழகும் ஆற்றலும் நிறைந்த சிவபெருமானை உன் நினைவில் நிறுத்து. இங்கே சிவபெருமான் செம்பொன் அம்பலவன், அதாவது ஞான சபையில் வீற்றிருப்பவன் என்றும், பலவன், அதாவது எல்லையற்ற கருணையும் சக்தியும் உடையவன் என்றும் வர்ணிக்கப்படுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், இந்த உலகத்தில் எல்லாமே மாறக்கூடியது. ஆனால் சிவபெருமானின் சத்தியமும் அவருடைய கருணையும் தான் எப்போதும் மாறாதவை, நிலையானவை. நினைமின் மனனே, நினைமின் மனனே. இது மீண்டும் ஒரு உந்துதல். மனம் உலக மாயையில் மயங்கும் போதெல்லாம் திரும்ப திரும்ப கடவுளை நினைக்க வேண்டியதன் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. இந்த மாறிக்கொண்டிருக்கும் உலக வாழ்க்கையில் நிலையாக இருப்பது சிவனின் திருநாமம் ஒன்றுதான். அதை நீ எப்போதும் நினைவில் கொள். அலகை தேரின் அலமரு காலின். அலகு என்றால் நாக்கு அல்லது பேச்சு. அலகை தேரின் என்றால் பயனற்ற அல்லது தவறான பேச்சுகளில் ஈடுபட்டு. அலமரு காலின் என்றால் நிலையற்ற அலைபாய்ந்து கொண்டிருக்கும் காலத்தில். இந்த வரி ஒரு முக்கியமான சிந்தனையை தூண்டுகிறது. என் மனமே, நீ எதை பேசுகிறாய் என்பதில் கூட ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாய். காலமும் நிலையற்றதாக சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நீ வழிதவறி போய்விடாதே. உலக பொய் வாழ்க்கையை உடலை யோம்பற்க. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு நிலையற்றது, ஒரு மாயை போன்றது. உடலை யோம்பற்க என்றால் வெறும் உடலை மட்டும் பாதுகாப்பதற்காக உன் வாழ்க்கையை செலவிடாதே. பட்டினத்தார் இங்கே ஒரு மிக முக்கியமான உண்மையை நமக்கு சொல்கிறார். உன் உடம்பு ஒரு நாள் அழிந்துவிடும். ஆனால் உன் ஆன்மாவும் நீ செய்யும் சிவபக்தியும் தான் நிலையானவை. எனவே உடல் ஆசைகளில் மூழ்கிவிடாமல் இறைவனை நினைத்து உன் வாழ்வை நடத்து. முடிவுரை. இந்த ஐந்து வரிகள் ஒரு மனிதனின் மனதை மாற்றவும் அவனை ஆன்மீக வழியில் திருப்பவும் போதுமானவை. பட்டினத்தார் நமக்கு கூறுகிறார்: சிவபெருமானை இடைவிடாது நினை. உன் பேச்சை கட்டுப்படுத்து. உலக ஆசைகளை விலக்கிவிடு. உன் ஆன்மாவை மேன்மைப்படுத்து. இந்த பிறவி பிணியை முடித்து. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி.